இப்போ நம்ம பார்க்க போகிற இந்த கோயிலை தவிர வேறு சிவன் கோயிலே இல்லாத ஊரை பற்றி தெரியுமா? இது புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்க களியாப்பட்டின்ற ஊர் தாங்க. இந்த கோயிலை இப்போ ஓட்ட கோயில்னு சொல்கிறாங்க. இந்த கோயிலை யார் கட்டினாங்க அப்படின்றதுக்கான சரியான வரலாறு இல்லாட்டியும் ஆராய்ச்சிப்படி சிலர் இது முத்திரையர்களால் கட்டப்பட்டதாகவும் சிலர் சோழர்கள் கட்டியதாகவும் சொல்கிறாங்க.
கோயிலில் வேற ஏதாவது கல்வெட்டுகள் இருக்கான்னு சொல்லி கேட்டிங்கன்னா இந்த பாருங்க, இங்கெல்லாம் கல்வெட்டுகள் இருக்குங்க. ஆனால் நம்மளால சரிவர படிக்கவே முடியல. இந்த இடத்துல கல்வெட்டு இருக்கு. இதே மாதிரி இதுக்கு ஆப்போசிட்ல ஒரு கல்வெட்டு இருக்கு. ஆனால் இதுலலாம் என்ன இருக்கு அப்படின்றது நம்மளால படிக்க முடியல. அப்புறம் இந்த கோயிலை நான் சுற்றி வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் கண்டுபிடிச்சேன். அது என்னன்னா, இங்கே பாருங்க, இங்கே ஸ்ரீ இருக்கா, இந்த இடத்துல ஸ்ரீன்னு போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் இங்கே என்ன இருக்குன்னு எழுத்து மறைஞ்சிருச்சு. தென் இங்கே வந்து பாருங்க, பரகேசரி, பரகேசரின்னு போட்டிருக்கு. ஸோ பரகேசரி அப்படின்னாலே இப்போ எப்படின்னா மதுரை கொண்ட அப்படின்னாக்கா அது வந்து முதலாம் பராந்தக சோழன் சொல்லுவாங்க. இன்னொரு பரகேசரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஜயாலய சோழன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பரகேசரின்ற வார்த்தையை பொறுத்த வரைக்கும் மேபி சொல்ல முடியாது, இது விஜயாலய சோழனோட காலத்திலே கட்டப்பட்டதாக கூட இருக்கலாம். சுண்ணாம்பெல்லாம் பூசி வச்சிருப்பாங்களே, அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாதுங்க. எல்லாமே ஒன்னோட ஒன்று கோத்து தான் வச்சிருக்காங்க.
இது முழுக்க முழுக்க கருங்கற்களால் உருவான ஒரு கற்றளி கோயிலுங்க. இதை தாண்டி இப்போ இந்த கோயிலில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மிச்சம் மீதமாக உடஞ்சி கிடக்கிற கோயில் தூண்கள், 3 அடி மட்டும் இருக்க அழகான நுழைவாயில், தலை துண்டிச்ச நிலையில இருக்க 4 நந்தி மட்டும் இருக்குங்க. வரலாற்றில் ஆர்வம் இருக்க யாரும் இந்த இடத்த மிஸ் பண்ணாமல் போய் பாருங்க. ஏன்னா இது குட்டி கோயிலாக இப்போ மாறி இருந்தாலும் இதோட கட்டடக்கலை அவ்வளோ அழகாக இருக்குங்க. மறக்காமல் நீங்களும் போய் பார்த்துட்டு இன்ட்ரெஸ்டாக இருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள்.